Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BTech Biotechnology with specialization in computer science and biology.
Krishnagiri மாவட்டம் ஒசூர் மாநகராட்சியின் 9வது வார்டுக்கு உட்பட்ட பாரதியார் நகரில் அரசுக்கு சொந்தமான 8.60 ஏக்கரில் மேய்ச்சல் நிலம் உள்ளது. இந்த இடத்தில் மாநகராட்சி உயர்நிலைப் பள்ளியும் நகர்ப்புற அரசு ஆரம்ப சுகாதார நிலையமும் செயல்பட்டு வருவதுடன் சலவை தொழிலாளர்கள் 100 பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்பட்டு அவர்களின் குடும்பங்களும் வீடு கட்டி வசித்து வருகின்றனர். இந்நிலையில் சுமார் 150 கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த நிலத்தை ஒசூர் தேன்கனிக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த ரவிக்குமார், சந்திரசேகர், விஜயகுமார் உள்ளிட்ட 15 பேர் போலியான ஆவணங்களை காண்பித்து முறைகேடாக பத்திரப்பதிவு செய்துள்ளனர். இதில் 1970ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 26ஆம் தேதியில் அப்போதைய மாவட்ட ஆட்சியர் கையொப்பமிட்டு இருப்பது போன்ற போலி ஆவணங்களை இணைத்து பிறப்பு இறப்பு வாரிசு சான்றிதழ் உள்ளிட்ட அனைத்தையும் போலியாக தயாரித்துள்ளார்கள் இந்த பலே கில்லாடிகள். உடனடியாக மாஸ்டர் பிளான் போட்ட அவர்கள் இந்த அரசு நிலத்தை விற்க பெங்களூருவை சேர்ந்த சத்தியன் என்பவருக்கு GPA எனப்படும் பொது அதிகார பத்திரப்பதிவை கடந்த வாரம் 5ஆம் தேதி ஒசூரில் உள்ள சார்பதிவாளர் அலுவலகத்தில் மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. பட்டா நிலத்தை பத்திரப்பதிவு செய்ய சென்றாலே எக்கச்சக்க ஆவணங்களை கேட்கும் அதிகாரிகள் உண்மை தன்மைக்கான சான்றிதழ்களை பெற்று வருமாறு வருவாய்த்துறையினரிடம் அனுப்பி அலக்கழிப்பதுடன் நேரில் பார்வையிட வேண்டும் என கரார் காட்டுவது காலங்காலமாக கடைபிடிக்கப்பட்டு வரும் எழுதப்படாத விதியாக உள்ளது. இந்த நிலையில் 150 கோடி ரூபாய் மதிப்பிலான அரசு நிலத்தில் அரசு பள்ளி, அரசு மருத்துவமனை மட்டுமல்லாமல் 100 வீடுகளில் பொதுமக்கள் வசித்து வருவதை கூட பொருட்படுத்தாமல் எவ்வித விசாரணையும் ஆவணங்களை முழுமையாக ஆராயாமலும் பத்திரப்பதிவு எப்படி நடந்தது என்கிற கேள்வி எழுந்துள்ளது. புகாருக்கு உள்ளான இந்த அரசு நிலத்தை சார்பதிவாளர் ஜெயசீல ராணி என்பவர்தான் பத்திரப்பதிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இதில் சம்பந்தப்பட்டவர்கள் யார், போலி ஆவணங்கள் தயாரித்தது எப்படி, அதிகாரிகள் ஆய்வு செய்யாதது ஏன் என்கிற பல்வேறு கேள்விகள் எழுந்தன. இதுகுறித்த புகாரை ஒசூர் சார் ஆட்சியர் பிரியங்கா கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. ஏழை எளியோர் வீட்டுமனை பத்திரப்பதிவுக்கு சென்றால் அதிகாரம் காட்டும் அதிகாரிகள் முறைகேடான நிலங்களுக்கு பணம் கைமாறினால் எந்த தடையும் இன்றி பத்திரப்பதிவுகள் செய்து தருவதாக அப்பகுதி வாசிகள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
ஜிபியை வைத்துக்கொண்டு இன்றைக்கு அந்த பத்திரப்பதிவுத்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் அந்த பத்திரத்தை வந்து இன்றைக்கு பதிவு செய்திருக்கின்றார்கள். இது ஒரு தவறான முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், ஒசூரில் பல்வேறு இடங்கள் இருந்தாலும் கூட இது குறிப்பான ஒரு இடம், இது ஒரு விலை உயர்ந்த இடம், அதை வந்து அரசுக்கு தான் சொந்தமானது. ஆனால் அரசுக்கு சொந்தமானது ஈசியில் வரவில்லை என்ற ஒரே காரணத்திற்காக ஒரு 8-10 பேர் சேர்ந்து கொண்டு இதை வந்து விற்பனை செய்திருப்பது வந்து ஒரு முறையற்ற நிலையாக தான் நாங்கள் பார்க்குறோம். இதை வந்து அரசு இதில் தலையிடணும். இன்றைக்கு அதன் மேலே நடவடிக்கை எடுத்திருப்பதாக வதந்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. உண்மையாக நடந்திருந்தால் அதன் மீது தகுந்த நடவடிக்கை எடுத்து அந்த அதிகாரி, அதாவது அதை பதிவு செய்து கொடுத்த அதிகாரி மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், விற்பனை செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை நான் இந்த காலகட்டத்தில் தெரிவித்துக்
அசுர வேகத்தில் வளர்ச்சி பெற்று வரும் ஒசூர் பகுதியை சுற்றி ரியல் எஸ்டேட் கொடிக்கட்டி பறக்கும் நிலையில் நாளுக்கு நாள் இப்பகுதிகளில் அதிகரிக்கும் போலி ஆவண பத்திரப்பதிவுகளை தடுக்கும் விதமாக தீவிர நடவடிக்கை தேவை எனவும் அப்பகுதி வாசிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். உடனடியாக மாவட்ட நிர்வாகம் இதுபோன்ற முறைகேட்டில் தலையிட்டு உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. Zee Tamil Newsக்காக ஒசூர் செய்தியாளர் அன்பரசன்.